அனைவருக்கும் வணக்கம். நான் சோதரர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற தலைப்பு, நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா நட்சத்திர பலன்கள். நட்சத்திர பலன்கள் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த வரிசையில் பூர நட்சத்திரத்தை பற்றி பார்க்க போகிறோம். சிம்ம ராசி பூர நட்சத்திரத்தை பற்றி பார்க்க போகிறோம். பூர நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்கள் சிம்ம ராசியில் தான் இருக்கும். ஏன்னா ஒரு சில நட்சத்திரம்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரே நட்சத்திரம் ஆனால் ரெண்டு ராசிக்கு வந்துடும். அது வந்து உடைபட்ட நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. இது வந்து உடைபடாத நட்சத்திரம். சிம்ம ராசினா அதில் வந்து பார்த்திங்கன்னா பூர நட்சத்திரம் தான். சரிங்களா? சிம்ம பூர நட்சத்திரம் சிம்ம ராசியில் மட்டும்தான் இருக்குங்க, அடுத்த ராசிக்கு வராது. நாலு பாதங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்கள் சிம்ம ராசியில் மட்டும்தான் இருக்கும். பொதுவாகவே சிம்மராசிக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா இறக்க குணம் மிக்கவங்களாக இருப்பாங்க, நல்ல குணம் மிக்கவங்களாக இருப்பாங்க, ஆளுமை திறன் கொண்டவங்களாக இருப்பாங்க. அதிகார பதவியில் இருக்கவங்களாம் பாருங்கள் சிம்மராசிக்காரங்களாக தான் இருப்பாங்க. இறக்க குணம் இருக்கும், ஆனால் கோபமும் உங்களுக்கு அதிகமாக வரும். டக்கு டக்குன்னு உங்களுக்கு கோபம் வந்துடும். கோபம் இருக்கிற இடத்துல தான் நல்ல ஒரு குணம் இருக்கும், அன்பு அன்பு காட்டுவாங்கன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் எந்த அளவுக்கு கோவப்படுறாங்களோ, எந்த அளவுக்கு ஆத்திரப்படுறாங்களோ அந்த அளவுக்கு அவங்க அன்பு பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்களாக இருப்பாங்க. அடுத்தவங்க மேலே அன்பு செலுத்துகிறவங்களா இருப்பாங்க இந்த சிம்மராசிக்காரங்க. அதில் சந்தேகமே கிடையாது. ஆனால் கோபம் இருக்குங்க, பிடிவாதக்காரங்களாக இருப்பாங்க. பிடிவாத குணம் இவங்ககிட்ட அதிகமாகவே இருக்கும் சிம்மராசிக்காரங்கிட்ட. அடுத்தவங்களை கண்ட்ரோல் பண்ணணும், நம்ம தான் முதன்மையாக இருக்கணும், நான் தான் அப்படிங்கிற ஒரு அந்த ஈகோன்னு சொல்லலாம். அது கண்டிப்பாக சிம்மராசிக்காரங்கிட்ட இருக்கும். அது அந்த பூர நட்சத்திரக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கலகலன்னு இருப்பாங்க, அடுத்தவங்களை சிரிக்க வைக்கிறவங்களா இருப்பாங்க. அடுத்து அடிக்கடி ட்ராவல் பண்ணணும்னு நினைப்பாங்க. ஏன்னா பூரங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அது சுக்கிரனுடைய நட்சத்திரம். நல்லா நீட்டாக ட்ரெஸ் பண்ணணும், நல்லா வாசனை திரவியங்கள் பர்ஃப்யூம் பயன்படுத்தணும், நல்லா லைஃப் என்ஜாய் பண்ணணும், நல்லா வாழ்க்கையை அனுபவிக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த நட்சத்திரக்காரங்க. கொஞ்சம் அடுத்தவங்களை ஈஸியாக சிரித்து சந்தோஷப்படுத்துகிறவங்க தான் இந்த நட்சத்திரக்காரங்க. சரிங்களா? நம்மளும் நல்லா இருக்கணும், அடுத்தவங்களும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த சிம்மராசி பூர நட்சத்திரக்காரங்க. இது ஒரு நல்ல ஒரு நட்சத்திரங்க. ஏன்னா சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களும் அப்படி தான் இருப்பாங்க, கலகலன்னு இருப்பாங்க, அடுத்தவங்களை சிரிக்க வைப்பாங்க, ஒரு சந்தோஷமாக இருக்கணும்னு நினைப்பாங்க, வாழ்க்கையை அனுபவிக்கணும்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி ஒரு இதுதான் அந்த பூர நட்சத்திரக்காரங்களுக்கு உண்டான குணம். அடுத்தவங்களை ஈஸியாக சந்தோஷப்படுத்துவாங்கன்னு சொல்லிடலாம், சிரிக்க வைப்பாங்க. இப்போ க கஷ்டமாக இருக்கவங்க, கவலையாக இருக்கவங்க பாருங்கள், இந்த பூர நட்சத்திரக்காரங்கிட்ட போனாங்கன்னா கண்டிப்பாக அவங்க வந்து அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்த நினைப்பாங்க இந்த பூர நட்சத்திரக்காரங்க. அந்த மாதிரி ஒரு நட்சத்திரங்க. ஏன்னா சுக்கிரங்கிறது ஒரு ஜாலியாக இருக்கணும், அடுத்தவங்களை மகிழ வைக்கணும், சிரிக்க வைக்கணும், சந்தோஷப்படுத்தணும், கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அடுத்தவங்க மனசு ஈஸியாக புண்படுத்த மாட்டாங்க. இந்த நட்சத்திரத்துக்கு உண்டான அமைப்பு அப்படி தான். ஆனால் அந்த ஈகோங்கிற ஒரு கேரக்டர் இருக்கும், கோபம் பிடிவாதம் உங்களுக்கு இருக்கும், ரெண்டு இருக்கும். கோவப்படுவாங்க, பிடிவாதம் இருப்பாங்க, அதே மாதிரி கலகலன்னு இருப்பாங்க, சிரிச்ச முகமாக இருப்பாங்க இந்த நட்சத்திரம். அது டூ இன் ஒன் சொல்லலாம், ரெண்டுமே கலந்தவங்ககிட்ட இருக்கும். பிறக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரதசைங்க. பிறக்கும் போது சுக்கிரதசை தான். பிறக்கும் போது கிட்டத்தட்ட ஒன்றாம் பாதத்தில் பிறந்தீங்கன்னா இருபது வருஷம் சுக்கிரதசை நடத்தி நடந்துடும்.
இருபது வருஷம் சுக்கிர திசை பிறக்கும் போதே ஒரு சில பேர் நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துடுறாங்க. இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைங்க, சின்ன வயசுலேயே வறுமை வ வறுமையில் போய் தள்ளப்படுறது, குடும்ப சூழ்நிலை சரியில்லாமல் இருக்கும், அப்பா அம்மாவுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி இருக்காது, இவங்களுக்கே உடம்பு சரியில்லாமல் போகும், அந்த தேவையில்லாத உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை, இதெல்லாமே இந்த சுக்கிரன் ராகு சனி சம்மந்தப்பட்டவங்களுக்கு அந்த சுக்கிர தசை பெருசாக யோகம் செய்யாமல் போயிடுது. என்ன காரணம்னா, இவங்க வந்து மீன லக்னம் தனுசு லக்னத்துலலாம் பிறந்தவங்களுக்கெல்லாம் சுக்கிர தசை பெருசாக வேலை செய்யாது. அது சுக்கிரன் நீச்சமாகக்கூடாது, கெட்டு போய் ராகுடைய சனியோடைய செவ்வாயோட சேரவே கூடாதுங்க, ரொம்ப முக்கியம். சின்ன வயசுலேயே வந்து சுக்கிர தசை வந்து பார்த்திங்கன்னா நடக்கிறவங்களுக்கு கிட்டத்தட்ட ஆரம்ப பகுதியில் பிறந்தீங்கன்னா இருபது வருஷம் பத்தொம்பது இருபது வருஷம் சுக்கிர தசை நடந்துடும். சின்ன வயசுல கிட்டத்தட்ட ஒரு பதினாறு பதினேழு வயசுல அவங்க பார்த்தீங்கன்னா லவ் பிரச்சனை வந்துடும். ஒரு சில பேருக்குலாம் ஏஜ் அட்டன் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் சில வருஷம் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கழிச்சுமே இந்த தேவையில்லாத லவ் பிரச்சனை வந்து தேவையில்லாத தவறான வழிக்கெல்லாம் போகிறதெல்லாம் இந்த சுக்கிர தசையில் தான். ராகுவோட சுக்கிரன் சேரக்கூடாது, சனியோட சேரக்கூடாது, செவ்வாயோட சேரக்கூடாது. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா சனி சுக்கிரன் சனி ராகு காம்பினேஷன் நீச்சமாக இருக்கவே கூடாதுங்க. ஏன்னா சுக்கிரதசை வந்து குட்டி சுக்கிரன் கொட்டி கவிழ்க்கும்பாங்க, குட்டி சுக்கிரன் கொட்டி கவிழ்க்கும், குட்டி சுக்கிரன் குடும்பத்தை கெடுக்கும்பாங்க. தேவையில்லாத அசிங்க அவமானங்கள் கொண்டு வர்றது, அடுத்தவங்களோட பழக்க வழக்கங்கள், தவறான தொடர்புகள், இல்லீகல் கான்டாக்ட் வர்றது, தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் இந்த சுக்கிர திசையில் கொண்டு வந்து இழுத்து கொண்டு வந்துடும். அப்போ இந்த சுக்கிர திசை நடக்கிறவங்களுக்கு சின்ன வயசில் இருக்கிறவங்களுக்கு அந்த ராகு சனி இருக்கவங்கெல்லாம் அவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும், கவனமாக இருக்கணும், தேவையில்லாத பிரச்சனைகள் கொண்டு வரும். அது சுக்கிரன் எட்டு சம்மந்தப்பட்ட எட்டாம் இடமெல்லாம் மறைஞ்சிருச்சுன்னா அவங்களுக்கு தேவையில்லாத வம்பு வழக்கு பிரச்சனைகள், தேவையில்லாத சிக்கல்கள் வர்றது எல்லாமே இந்த சுக்கிர திசையில் தாங்க நடக்கும். சுக்கிர திசை முடிஞ்சு ஒரு சில பேருக்கு அந்த சூரிய திசையில் தான் நல்லா இருக்காங்க. இருபது வயசுக்கு மேலே வரக்கூடிய அந்த சூரிய திசையில் தான் ஓரளவுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி, அவங்க தந்தைக்கு வளர்ச்சியாக இருக்கும். இவங்களுக்கே ஒரு சில பேருக்கு பாருங்கன்னா சின்ன வயசுல கவர்மெண்ட் ஜாப் கிடச்சிரும். இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசுல அரசாங்க வேலை கிடைக்கிறவங்க பாருங்க, அந்த சூரிய திசையில் கிடைச்சவங்களா இருப்பாங்க. சூரியன் நல்ல ஒரு இடத்துல இருந்தால் நல்ல ஒரு அமைப்பு இருக்குங்க. சூரியன் கெட்டு போச்சுன்னா சின்ன வயசுல தந்தை விட்டு பிரியிறது, தந்தை இழக்கிறது, தந்தையோட பாசம் கிடைக்காம போயிடுது. கிட்டத்தட்ட சூரியன் ஆறு வருஷம் இருபத்தஞ்சு இருபத்தாறு வயசு வரைக்கும் சுக்கிர சூரிய சுக்கிர தசை முடிச்சு சூரிய தசை நடக்கும். அப்போ சூரியன் ஜாதகத்தில் நல்ல இடத்துல இருந்தால் நீங்கள் தப்பிச்சிட்டிங்கன்னு அர்த்தம். சூரியன் கெட்டு போயிருக்குன்னா தந்தைக்கு வளர்ச்சி இருக்காது, தந்தை விட்டு பிரியறது, தந்தை இறந்து போகிறதெல்லாம் நடக்கும். சூ சூரியன் வந்து கெட்டு போனவங்களுக்கெல்லாம் அது ஒன்பதாம் இடமெல்லாம் பாதிக்கப்பட்டு சூரியன் பாதிக்கப்பட்டுன்னா இளம் வயதில் தந்தை விட்டு பிரியிறாங்க. அதெல்லாம் கண் கூட பார்க்க முடியுது. அந்த இருபத்தி அஞ்சு வயசுக்கு மேலே வரக்கூடிய சந்திர தசைங்க பத்து வருஷம் முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் நடக்கும். இந்த சந்திரனும் நல்லா இருக்கணும். சந்திரன் நல்லா இருந்துட்டா தாய் அன்பு கிடைக்கும், தாயோட ஆரோக்கியம் நல்லா இருக்கும் அவங்களுக்கு, தாயோட பூர்வீக சத்து, தாய் வழி சொந்த பந்தங்கள்கிட்ட உதவி, அம்மா மூலமாக இவங்களுக்கு உதவி கிடைக்கிறது, தாய் பாசம் கிடைக்கிறது, அம்மா அம்மா கூடவே இருக்கிறது, அம்மாவை அரவணைக்கிறது, இதெல்லாமே உங்களுக்கு இயல்பாகவே கிடைக்கும். இது சந்திரனுக்கு வந்து குரு தொடர்பு இந்த அமைப்பெல்லாம் இருந்துட்டாருன்னா வந்து தா தாயை விட தந்தை மேலே தான் உங்களுக்கு பாசம் அதிகமாக இருக்கும் இந்த பூர நட்சத்திரக்காரங்களுக்கு. இப்போ சூரியனோட சுபகிரகம் சம்மந்தப்பட்டுச்சுன்னா அப்பா மேலே பாசமாக இருப்பாங்க, சந்திரனோட சுபகிரகம் சம்மந்தப்பட்டுச்சுன்னா அம்மா மேலே பாசமாக இருப்பாங்க. அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ்.
முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் சந்திர திசை. ஒரு சில பேர் இருபத்தஞ்சு வயசுக்கு மேலேயே அப்ராடில் செட்டில் ஆகிறாங்க, பிறந்தூர் விட்டு வெளியூர் வெளி மாநிலம் போய் செட்டில் ஆகிறாங்க, ஃபாரினில் போய் செட்டில் ஆகிறாங்க, ஐடி ஃபீல்டில் போய் சாதிக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா நம்ம இருபத்தஞ்சு வயசுக்கு மேலே போய் சாதிக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த சந்திர திசையில் தான், சந்திர திசையில் சாதிக்கிறவங்களா இருக்காங்க. முப்பத்தஞ்சு வயசுக்கு வரக்கூடிய செவ்வாய் திசைங்க, கிட்டத்தட்ட நாற்பது நாற்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் செவ்வாய் திசை நடக்கும். அந்த முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே வரக்கூடிய செவ்வாய் திசையில் ஒரு சில பேத்துக்கு நல்ல ஒரு பொசிஷனில் நல்ல ஒரு அந்த போலீஸாக இருக்கவங்களுக்கெல்லாம் யூனிஃபார்ம் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு ப்ரொமோஷன், பதவி உயர்வு, கௌரவ பதவிகள் கிடைக்கும். அதேமாதிரி ரியல் எஸ்டேட் ஃபீல்டு இருக்கவங்களுக்கு நல்லாயிருக்கும், இன்ஜினியராக இருக்கவங்களுக்கு நல்லாயிருக்கும், டாக்டராக இருக்கவங்களுக்கெல்லாம் அந்த முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே பாருங்க சாதிக்கிறாங்க. முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பத்தி நாற்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும். என்ன காரணம்? அந்த செவ்வாய் நல்ல ஒரு இடத்துல இருப்பார். செவ்வாய் வந்து நல்ல ஒரு இடத்துல இருந்துட்டாருன்னா அந்த செவ்வாய் திசை அருமையாக வேலை செய்யும். நாற்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே வரக்கூடிய கிட்டத்தட்ட அறுபது வயசு வரைக்கும் உங்களுக்கு பதினேழு பதினெட்டு வருஷம் ராகு திசை நடக்கும். ரொம்ப ஒரு பெரிய தசை, மகாதசைன்னு சொல்லலாம். ராகு வந்து நாற்பத்தி ரெண்டு நாற்பது வயசுக்கு மேலே வரக்கூடிய ராகு நல்ல இடத்துல இருந்துட்டாருன்னா கண்டிப்பாக அந்த ராகு திசை தாங்க. அந்த நாற்பது வயசுக்கு மேலே ஒரு சில பேர் செட்டில் ஆகுறாங்க பாருங்க, அந்த ராகு திசையில் தான் ராகு வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போய் விட்டுரும். பிரம்மாண்டமான ஒரு வாழ்க்கையை கொடுத்துரும். மூணு ஆறு பத்து பதினொன்றாம் இடத்துல எல்லாம் ராகு இருந்துட்டாருன்னா ராகு அருமையை வேலை செய்யும். சனியோடு இருக்கக்கூடாது, செவ்வாயோடு இருக்கக்கூடாது. ராகு குரு தொடர்பு, சுக்கிர தொடர்பு, வளர்பிறை சந்திரனோட காம்பினேஷன், தனிச்ச புதனெல்லாம் இருந்துட்டாருன்னா அது மேஷம் ரிஷபம் கடகம் கன்னி மகரத்துலலாம் ராகு சம்மந்தப்பட்டு அது மூணு ஆறு பத்து பதினொன்றாம் இடம்லாம் சம்மந்தப்பட்டுருச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் கொடுத்து வச்சவங்களா இருப்பீங்க. அந்த நாற்பது வயசுக்கு மேலே வரக்கூடிய ராகு திசையில் பிரம்மாண்டமான வாழ்க்கை. இருபது கிட்டத்தட்ட பத்து பதினெட்டு வருஷம் பதினெட்டு வருஷம் ராகு திசை நடக்கும். அந்த ராகு திசையில் அருமையான ஒரு வாழ்க்கையை உங்களால் பார்க்க முடியும். ஒரு சில பேருக்கெல்லாம் அறுபது நாற்பது வயசுலேருந்து அறுபது வயசு வரைக்கும் கஷ்டம்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா. ராகு ஜாதகத்தில் கெட்டு போயிருப்பார். எட்டாம் இடம் சம்மந்தப்பட்டிருக்கும், ரெண்டாம் இடம் சம்மந்தப்பட்டு கெட்டிருக்கும், குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனை, கடன் தொல்லை, அசிங்கமான தலைமறை வாழ்க்கை, ஊரை விட்டு போகிறது, இதெல்லாமே அந்த ராகு திசையில் தான் கொடுக்கும். இப்போ ராகு நல்லா இருந்துட்டாருன்னா உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. இப்படி தான் உங்கள் வாழ்க்கை போகும். அப்போ அறுபது வயசு மேலே வரக்கூடிய குரு திசை, குரு எப்படி இருக்காருன்னு பாருங்கள். குரு நீங்கள் நல்ல லக்னத்தில் பிறந்தீங்கன்னா மேஷ லக்னம், கடகம், சிம்ம லக்னம், தனுசு மீன லக்னத்துக்கு, விருச்சக லக்னத்துக்கு குரு நல்லது பண்ணுவார். இப்போ இந்த லக்னத்துலலாம் நீங்கள் இருக்கீங்களா செக் பண்ணிக்கிங்க, ரொம்ப முக்கியம். நட்சத்திரம் என்ன பாதத்தில் பிறந்தீங்க ரொம்ப ரொம்ப முக்கியம், அதை பாருங்கள், சரிங்களா. அதை பார்த்தீங்கன்னா தான் உங்களோட முழுமையான வாழ்க்கை பலன் தெரிஞ்சுக்க முடியும். இந்த கிரகங்கள் இப்படி தான் உங்களை வழி நடத்தும். இந்த கிரகங்கள் வந்து எந்த இடத்துல இருக்காரு உங்கள் ஜாதகத்தில், ரெண்டாம் இடமா, எட்டாம் இடமா, ஆறாம் இடமா, பன்னெண்டாம் இடமா, இல்லை பாக்கிஸ்தானத்தில் இருக்காரா, இல்லை பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அஞ்சாம் இடத்துல இருக்காரா, அதுக்கு தகுந்த மாதிரி தான் பலன்களை வாங்கி கொடுக்கும் அந்த கிரகங்கள். அந்த அதுக்கு தகுந்த பலன்கள் உங்களுக்கு நடக்கும், சரிங்களா. இப்போ தனிப்பட்ட ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுது, உங்கள் வயசு என்ன, நீங்கள் என்ன நட்சத்திர பாதம், இப்போ உங்களுக்கு என்ன கிரகங்களோட தாக்கத்தில் இருக்கீங்க, என்ன கிரகங்களோட இம்பேக்டில் இருக்கீங்க, இது பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஒரு நீங்கள் ஒரு ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிரும், என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாது, நீ நம்ம வாழ்க்கை எப்படி இருக்குன்னு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிரும். அதை அதை பார்த்து நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி போயிட்டே இருக்கலாம், சரிங்களா. தனிப்பட்ட ஜாதகம் பார்க்குறது ரொம்ப ரொம்ப முக்கியம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சோதரர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு உறவினருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.